அல்லவா? எங்க இருக்காரு மாமா?
வார வாரம் நாம சாத்தி தான் அவனை கூடவே வச்சுக்கணும்னு நினைப்பான்.
மாமா பாடிய பயிர்களெல்லாம் பாடிய பயிர்களெல்லாம் மழையதை கண்டதை போல்
வாடியா
கொடிய கத்தரிக்கும் ஒரு நன்மை எடிய பயிர்களெல்லாம் மாமா சிக்கிய விதங்கள் போலும் ஆடிய முன்பு வந்த
தர்மநந்தனா.
மாமா தங்கள் வாதத்தில் அத்த மக்களாயிருக்கும்படியான ஐவர் ராஜார்களிலும் மூத்தவனா விளங்கும்படியான தர்மநந்தனன் கோடான
ஆ ஆ ஆ ஆ ஏழுவாய் ஏழுவாய். அப்ப கதிர் பெரும் சென்னல் மாடு
கொண்டு சென்று
கொடி திரை பகலில் கொய்யும் கொங்கை போல் குவளையர் அது மதிகாலும் படைத்த பேர்கள் இங்கு வாடினோர் முகத்தை பார
பாடிய முகத்தை பாராய்.
நிதி மிக படைத்தோர் செய்வார் நிலையிலார் செய்ய மாட்டார் எங்கள் உத்தமரே.
தங்கள் வாதத்தில் அத்த மக்களாயிருக்கும்படியான ஐவர் ராஜார்களிலும் மூத்தவனா விளங்கும்படியான தர்மநந்தனன் கோடான
ஏழுவாய் ஏழுவாய். அப்ப கதிர் பெரும் சென்னல் மாடு கொண்டு சென்று
கொண்டு சென்று
கொடி திரை பகலில் கொய்யும் கொங்கை போல் குவளையர் அது மதிகாலும் படைத்த பேர்கள் இங்கு வாடினோர் முகத்தை பார
பாடிய முகத்தை பாராய்.
நிதி மிக படைத்தோர் செய்வார் நிலையிலார் செய்ய மாட்டார் எங்கள் உத்தமரே.
ஆமா
என்னுடைய பாதம் முடிந்தபடியினாலே இந்நிலத்தில் எந்தெந்த நிலையிலே இடர்பாடுகள் வந்தாலும் எம்பெருமான் ஒருவன் இருக்கின்றார் என்ற நிலையை உணர்ந்து என்னை துதி செய்தமையினாலே இந்த இறைவன் அருள் ஆட்சி முடங்கி என்றென்றும் கிட்டது.
ஆமா ஆஹா ஆஹா
ஆனால் நீங்கள் அந்த அரக்கு மாளிகையிலே தப்பித்து பாட்டனாக இருக்கக்கூடிய வியாசன் கூறிய ஒரு வார்த்தையை கேட்டு அந்த உருவெடுத்து ஓராண்டு காலம் கழித்து மீண்டும் பாஞ்சாலபுரி அடித்து பைக்கில் திரௌபதாதேவியை திருக்கல்யாணம் செய்து நீங்கள் பாட்டன் பீஷ்மர் கூறிய வார்த்தையின் பிரகாரம் இனி இந்த குழந்தைகளை ஒன்று சேர்த்து வைத்தால் ஒன்றுபடாது என்று அவர்களுக்குரிய இந்த பாகத்தை கொடுக்க இந்த பாகமாக இருக்கக்கூடிய காண்டவ பிரஸ்தத்தை நீங்கள் இந்திர பிரஸ்தமாக மாற்றி இனிதான முறையிலே நீங்கள் அரசாட்சி செய்கின்ற போது இந்த மாமாவாழைப்பித்த சமாச்சாரம் என்ன?
தப்பித்து கேட்டு ஆமா செய்து ஆமா ஆமா கொடுக்க ஆமா மாமா, இன்றைய தினத்திலே எதற்காக வரும்படியான சமாச்சாரம் என்ன வந்து கேட்கின்றேன்?
நாரத முனி வந்து நீ அதை சொல்லி அப்புறம்
மாமா, என் தந்தையான பாண்டுராஜா
மைத்துனா,
என் தந்தையான பாண்டுமகாராஜன் இறந்து சொற்கள் சேராமல் வெடிக்கு நரகத்திலே தலை கீழாகவும் கால் மேலாகவும் பக்கா பட்டியாக தொங்கி இருப்பதை கண்டு திருவிழாகம் எல்லாம் சுற்றி கொண்டு வரும்படியான நாரத பகவான் ஓடி வந்து எங்களை ராஜார்களை பார்த்து, தர்மநந்தனா, உன் தந்தையார் பாண்டுமகாராஜன் இறந்து சொற்கள் சேராமல் படிக்கு நரகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா
அதற்கு என்ன தெரிவிக்க வேண்டும் என்று கேட்ட உடனே யாருமே செய்யத்தகாத ஒரு பெருத்த ராஜசூயம் செய்தால் அப்போதுதான் நான் சொர்க்கம் சேர்வேன். எங்களை கொண்டும் தெரியாது, ஐவர் ராஜாக்களை என்ன செய்வோம் என்று வினா புரியாமல் இருக்கின்றோம். அப்படி என்று தெரிவித்த உடனே உங்கள் மாமாவா இருக்க முடியாது, சாட்சாத் எம்பெருமானை அழைத்து அவரை துணையா வைத்து நீங்கள் யாகம் செய்ய வேண்டும்.
அப்படின்னு அவன் கல்வக்காரன் சொல்லிட்டு போட்டான்.
ஆமா, நாரதர் சொன்ன வார்த்தையை திறமை கொண்டு நாங்கள் உன்னிடத்துல தேடி வந்த மாமா.
என்னிடத்துல நீங்க தேடி வரல, கூப்பிட்ட பொருளுக்கு நான் தான் தேடி வந்திருக்கிறேன்.
என்ன பண்ண ரெண்டும் ஒண்ணுதான்.
அப்ப தேடி வந்தது உன் மனசுல இருக்கிறது தெரிஞ்சுக்கினேன். வீடு ஏறி வந்தவன் மச்சான மட்டும் பார்த்துட்டான், அண்ணன் வந்தாரு போயிட்டாரு, நீ ஏன் தங்க நினைக்கிற? என் தங்கச்சியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட
சந்தோஷம்.
அம்மா.
சரிப்பா, ஓரம் வா.
இன்றைய தினத்திலே நன்கான முறையிலே ஐவர் ராஜாக்களுடன் கூடி.